கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தி மல்லிகா டாக்டர் வச்சு தான் இந்த கல்யாணத்தையே நிறுத்தணும். அதுவும் மல்லிகா டாக்டரே ரேவதி கிட்ட பேசினாங்கன்னா தான் ரேவதியும் நம்புவா, கல்யாணமும் நிற்கணும்னு நினைக்கிறாங்க. டாக்டர் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மல்லிகா டாக்டர், நான் இப்போ கல்யாணத்துக்கு தான்ப்பா கிளம்பி வந்துட்டு இருக்கிறேன், அங்கே வந்து பேசிக்கலாமாங்கிறாங்க. சரி சீக்கிரம் வாங்க டாக்டருங்கிறாங்க. மல்லிகா டாக்டர் வந்ததுமே கார்த்தியை பார்க்குறாங்க.
கார்த்தி
கார்த்தி, என்ன கார்த்தி என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னியே, என்ன விஷயம்னு கேட்குறாங்க டாக்டர். மகேஷ் மாயாவை பற்றின உண்மையை தான் நீங்கள் சொன்னீங்கன்னா தான் ரேவதி நம்புவா. மாயா அடிக்கடி உங்கள் ஹாஸ்பிட்டல் தான் அபார்ஷன் பண்ணுன்னு தான் நர்ஸ் சொல்லியிருக்காங்க. மாயா மகேஷோட உறவு என்னங்கிறது உங்களுக்கும் தெரியும். மகேஷ் மாயாவோட உறவு என்னங்கிறத நீங்க சொன்னீங்கன்னா ரேவதி நம்புவா. ரேவதி மனசார அந்த மகேஷை விரும்புறா. அவன் ஒரு அயோக்கியங்கிற விஷயத்த நீங்க சொன்னீங்கன்னா மட்டும்தான் ரேவதி நம்பருக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க மூலமா தான் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும். ரேவதி உங்க பொண்ணு மாதிரி, உங்க ஃப்ரெண்டோட பொண்ணுன்னா அது உங்களுக்கும் பொண்ணு மாதிரி தானே. நம்ம கண்ணெதிர்வே ஒரு பொண்ணோட வாழ்க்கை அழியிறத நம்ம பார்த்துக்கிட்டு சும்மா விடலாமா? நடந்த உண்மை என்னவோ அதை மட்டும் நீங்க சொல்லி புரிய வச்சீங்கன்னா போதும்னு கார்த்தி அவங்களுக்காக வரைக்கும் டாக்டர் அம்மா கிட்ட கெஞ்சி பார்க்குறாங்க. இல்லப்பா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னால் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, சாரின்ட்டு போயிடுறாங்க டாக்டர் அம்மா. ரேவதியோட வாழ்க்கையை பத்தி எவ்வளவு அக்கறையா கவலைப்படுறான் இந்த பையன்.
இதை
உடனே நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்லி ஆகணும்னு சாமுண்டேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. சாமுண்டேஸ்வரி நீ எங்க இருக்கீங்கிறாங்க. ஸ்டேஜில் இருக்கேங்கிறாங்க. நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் தனியா பேசி ஆகணும், சீக்கிரம் வான்னு கூப்பிடுறாங்க. சாமுண்டேஸ்வரி மல்லிகா டாக்டர் எங்க இருக்காங்கன்னு மண்டபத்துக்குள்ள தேடி பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்க வீட்டுல வேலை பார்க்கறானே டிரைவர் கார்த்தி, அவன்கிட்ட என்கிட்ட ஹெல்ப் கேட்டான். மகேஷ் மாயாவை பத்தின உண்மையெல்லாம் ரேவதி கிட்ட சொல்லுங்க, ரேவதியே இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லட்டும்னு என்கிட்ட எவ்வளவோ கெஞ்சி பார்த்தான். மனசே கேட்கல தெரியுமா. பாவம் அவன் உன் வீட்டு டிரைவரா இருந்தாலும் உன் பொண்ணு மேல அவ்வளவு அக்கறைப்படுறாங்க சாமுண்டேஸ்வரி. அந்த பொண்ணு உங்க ஃப்ரெண்டோட பொண்ணா இருந்தாலும் உங்க பொண்ணு மாதிரி தானே. கண்ணெதிரவே ஒரு பொண்ணோட வாழ்க்கை வீணாகிறத பார்த்துட்டு இருக்கலாமா? தயவு செய்து நீங்க உண்மையெல்லாம் சொல்லுங்க சொல்லுங்கன்னு என்கிட்ட கேட்டுட்டே இருக்கான் தெரியுமா சாமுண்டேஸ்வரி. இப்படிப்பட்ட ஒரு விசுவாசமான டிரைவர் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். நீ கேட்டுக்கிட்டதுனால தான் நான் உண்மையை சொல்ல முடியாம தவிர்க்க வேண்டியதா போச்சு. அந்த டிரைவர்கிட்டயும் முகத்துல அடிச்ச மாதிரி நான் பேசிட்டு வந்துட்டேன் தெரியுமா.
இல்லப்பா
நீ இந்த அளவு கேட்கிற, இருந்தாலும் என்னால ஹெல்ப் பண்ண முடியாதுன்ட்டு வந்துட்டேன். ரேவதி விஷயத்துல நீ என்ன பிளான் தான் பண்ணிட்டு இருக்க, என்னதான் மனசுல வச்சிருக்க சொல்லு சாமுண்டேஸ்வரி. மகேஷ் மாயாவை பத்தின உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு. அந்த மகேஷ் ஒரு கேடு கெட்டவன்னு தெரியும். அப்படி இருந்தும் அவனை என் பொண்ணுக்கு மாப்பிள்ளையாக்க போறதில்லைன்னு நீ சொல்லிட்ட. அப்போ என்னதான் பண்ற ஐடியாவில் இருக்க? அப்ப நம்ம ரேவதிக்கு மாப்பிள்ளை தான் யாரு? மண்டபத்து வரைக்கும் வந்தாச்சு, மனக்கோலத்துல உட்காந்துருக்கா ரேவதி. இப்போவாது நீ என்கிட்ட சொல்லக்கூடாதா, அந்த மாப்பிள்ளை யாருன்னு சொல்லு சொல்லுன்னு கேக்குறாங்க டாக்டர் அம்மா. மகேஷ் கேடு கெட்டவன்னு தெரிஞ்சதுமே அவன் மாப்பிள்ளை கிடையாது, நான் மாப்பிள்ளைய டிசைட் பண்ணிட்டேங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. அப்படியா, யார் அந்த மாப்பிள்ளை? எல்லாரும் முன்னாடியும் அவன் மாப்பிள்ளையில இவன் தான் மாப்பிள்ளைன்னு நீ எல்லாரும் முன்னாடியும் அறிமுகப்படுத்திடலாமே சாமுண்டேஸ்வரி, ஏன் இன்னும் மூடி மறைச்சு வச்சிருக்கேன்னு கேக்குறாங்க டாக்டர்மா. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னு கேட்டா நம்ம டிரைவர் ராஜா கல்யாணத்துல விருப்பமே இல்லாம இருக்கான். அந்த மாப்பிள்ளை வேண்டாம், நீ தான் மாப்பிள்ளை, என் பொண்ணை கட்டிக்கோன்னு சொன்னா ஆயிரம் காரணங்கள் சொல்லுவான்.
கல்யாணம்
கல்யாணம் வேண்டான்னு விலகி போறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதனால ரேவதி மணமேடைக்கு வந்ததுக்கு அப்புறமா என் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுன்னு அவனையே கேட்டா கண்டிப்பா அவன் என் பொண்ணோட கழுத்துல தாலியை கட்டி வாழ்க்கையை ஏத்துக்குவான். தேடி பிடிச்சாலும் எனக்கு அப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்க சான்ஸே கிடையாது. இது வரைக்கும் நான் இவன் தான் மாப்பிள்ளைன்னு யார்கிட்டயும் சொல்லாம தான் இருக்கேன். கடைசி நேரத்துல இந்த மகேஷ் மாயாவோட முகத்திரையை கிழிச்சு என்னையும் என் குடும்பத்தையும் என் பொண்ணையும் ஏமாத்த வந்த மகேஷையும் மாயாவையும் நான் சும்மா விட போறதில்லை.
அவங்க
ரெண்டு பேர்த்தையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் நினைச்ச மாதிரியே என் பொண்ணுக்கு ஏத்த ஜோடி கார்த்தி தான். என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வீட்டு மாப்பிள்ளையா நீ எங்க கூடயே இருக்கலான்னு நான் கேட்க போறேன். டிரைவர் நிச்சயமா என் பேச்சுக்கு மறுப்பு சொல்ல மாட்டான், கண்டிப்பா அதுக்கு சரின்னு சம்மதிப்பான். அதனாலதான் நான் இதை ரகசியமாவே வச்சிருக்கேன்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. என்னோட ஐடியாவெல்லாம் சரியா தான் இருக்கு, ஆனா இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க மல்லிகா டாக்டர். நிச்சயதார்த்தத்தன்னைக்கே மாப்பிள்ளையை கொஞ்ச நேரம் காணாததும் டிரைவர் எப்படியாவது என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றி ஆகணும், நீயே அந்த மோதிரத்தை எடுத்து போட்டு என் பொண்ணுக்கு மாப்பிள்ளையா வந்து நிற்க முடியுமான்னு கேட்கும்போது சரின்னு வந்து நின்னா கார்த்தி. இப்பதான் மகேஷோட யோகிதை என்னன்னு நம்ம டிரைவர் ராஜாவே தெரிஞ்சுக்கிட்டாரு.
இதுக்கு
இதுக்கப்புறமும் அவர்கிட்ட விளக்கம் சொல்லணுமா என்ன?
என்
குடும்பத்து மேலேயும் என் பொண்ணு மேலேயும் அக்கறை இருக்கிற அந்த ராஜா நிச்சயமா என் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுப்பாரு. சாமுண்டீஸ்வரியும் டாக்டர் மல்லிகாவும் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை மாயா ஒட்டு கேட்டுட்டு திரும்ப ஓட்டோட்டமா ஓடி வந்து மகேஷ் கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்றாங்க. ஏ மகேஷ், நம்ம நல்லா சிக்க போறோம்டா, நம்மளை பத்தின உண்மை எல்லாம் சாமுண்டீஸ்வரி தெரிஞ்சு வச்சுக்கிட்டா. ஆனா இது வரைக்கும் அவ தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நம்ம கிட்ட காட்டிக்காம நடிச்சிருக்காடா. இப்பதான் அவ அந்த மல்லிகா டாக்டர் கிட்ட பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு வந்தேன். அந்த டிரைவர் பயலுக்கும் தெரிஞ்சு அந்த மல்லிகா டாக்டர் கிட்ட பேசியிருக்கான். ஆனா மல்லிகா டாக்டர் டிரைவருக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. என்ன காரணம்னு தெரியல. ஆனா சாமுண்டீஸ்வரி வேற ஒரு பிளானோட இருக்கா. மல்லிகா, என் பொண்ணு நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தானே எப்படியோ விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கான் பாரு. சாமுண்டீஸ்வரி, அந்த டிரைவர் மாதிரி நேர்மையா விசுவாசமான டிரைவர் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அபூர்வம் தெரியுமா?
ஆமா.
அந்த கேடு கெட்ட மகேஷை தான் உன் பொண்ணு கட்டி வைக்க போறியா?
இந்த
அசிங்கமான உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ராஸ்கலுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பேனா மல்லிகா? நிச்சயமா அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன். நான் ஏற்கனவே ஒரு மாப்பிள்ளைய செலக்ட் பண்ணிட்டேன். அவன் தான் நாளைக்கு காலையில ரேவதி கழுத்துல தாலி கட்ட போறான்.
சாமுண்டி
சாமுண்டீஸ்வரி முடிவா சொன்னதையெல்லாம் மகேஷ் கிட்ட இந்த மாயா சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும்டா, யாருக்கும் தெரியாம முதல்ல இந்த சாமுண்டீஸ்வரியை நம்ம ஏதாவது ஒரு ரூம்ல அடைச்சு வைக்கணும்.
யார்
ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வர வரைக்கும் நாமளும் எதுவும் தெரியாத மாதிரி நடந்துக்கணும்.
அதுக்கு.
அதுக்கு முன்னாடியே சாமுண்டீஸ்வரி அப்படியே இப்படின்னு ஆட்டம் போட்டான்னா ஆளை தேக்கிறதுக்கு கூட தயங்கப்படாதுடா. நம்மளுக்கு தேவை அவளோட சொத்து தான். அதுக்கப்புறமா இந்த டிரைவர் பையில அட்ரஸ் இல்லாம பண்ணிடலான்னு மாயாவும் மகேஷும் முடிவு பண்ணியிருக்காங்க. சாமுண்டீஸ்வரியை போட்டு தளருக்கு மகேஷும் மாயாவும் முடிவு பண்ணியிருக்காங்க. எப்படி தப்பிச்சு வர போறாங்க, எப்படி கல்யாணத்தை நடத்த போறாங்க அப்படிங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.